கடந்த வாரம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக பல பகுதிகளில் மரங்கள் சாய்ந்து விழுந்ததால் ஏற்பட்ட மின் விநியோக பாதிப்பால் குடிநீர் விநியோகிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ஐயாசாமி இணைந்திருக்கிறார். ஐயாசாமி, குடிநீர் விநியோகத்தில் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக பெய்து வரும் கனமழை காரணமாக பல பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மின் விநியோகம் இல்லாததால் குடிநீர் தட்டுப்பாடு கடுமையாக ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக உதகை நகருக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பார்சன்ஸ் வேலி பகுதியில் மரங்கள் பல பகுதிகளில் விழுந்ததால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்களுக்கான குடிநீர் விநியோகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த உதகை நகரில் உள்ள 36 வார்டுகளிலும் இந்த குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய பகுதி நொண்டிமேடு நேரு நகர். இந்த பகுதியில் கடந்த 10 நாட்களாக குடிநீர் விநியோகம் இல்லாமல் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். தற்பொழுது அந்த ஊர் பகுதி மக்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். அவர்களிடம் இந்த குடிநீர் விநியோகம் பற்றி தற்போது கேட்கலாம். அம்மா சொல்லுங்க, உங்க பேர் என்ன? தண்ணி எத்தனை நாளால என்னென்ன பாதிப்புகள் இருக்கு?
என் பேர் வந்து உமாதேவி. நாங்கள் நேரு நகர் நொண்டிமேட்டில் வந்து 17 வருஷமா இருக்கிறோம். இங்கே வந்துட்டு ஏற்கனவே முதல்ல தண்ணி பிரச்சனை தான் இருக்குது. இந்த மழைனால அதிகமாகவே தண்ணி பிரச்சனை. அதனால இந்த மழை தண்ணியை தான் நாங்களாம் குடிச்சிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் கூட ஆகிப்போச்சு. அதனால வந்துட்டு நாங்கள் இப்போ பாட்டில் தண்ணி தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நீங்கள் தான் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி எங்களுக்கு நல்லா தண்ணி கொடுக்கணும்.
என் பேர் புஷ்பலதாங்க. வந்து 10-20 நாளைக்கு முன்னாடி எல்லாம் வந்து தண்ணி வராம ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தோம். கீழே வந்து 3 ரோட்ல எல்லாம் போய் குடத்துங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்போ வந்து வந்தாங்க, எல்லாம் அந்த டிராஃபிக் எல்லாம் ஆயிடுச்சு. வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க. அப்புறம் 10 நாளைக்கு முன்னாடி கூட இங்கே வந்தாங்க, நொண்டிமேடுக்கு வந்தாங்க, கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து வந்தாங்க, வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் இது வரைக்குமே வந்து தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குதுங்க. அந்த இந்த தண்ணி பைப்புக்காரெல்லாம் நாங்கள் போய் பார்க்குறோம், தண்ணியே விடுறது இல்லைங்க. 10 நாளைக்கு முன்னாடி தண்ணி வந்துச்சுங்க. 3 குடம் தண்ணி தாங்க கிடைக்குது ஒரு வீட்டுக்கு. 3 குடம் தண்ணி. அந்த 3 குடம் தண்ணியை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் சமைக்க முடியுமா? நாங்கள் குளிக்க முடியுமா? பாத்திரம் கழுவ முடியுமா? நாங்கள் துணி கசக்க முடியுமா? குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பணுங்க. குழந்தைங்களை குளிக்க வைக்க முடியுங்களா? அந்த 3 குடம் தண்ணி எங்களுக்கு எதுக்கு பத்தும்? எங்கள் பைப்புலலாம் சுத்தமாக தண்ணியே வர்றது இல்லைங்க. தண்ணி கஷ்டம் ரொம்ப இந்த நேரு நகர்ல.
லாவண்யா, அதை குறிப்பாக இந்த கடந்த 10 நாட்களாகவே இந்த தண்ணீர் பிரச்சனை என்பது தங்களுக்கு இருந்து வருவதாகவும், இதனால் பல வீடுகளில் பல பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். லாவண்யா.